அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, காசு பணம் சேர வேண்டுமா? கோடீஸ்வர யோகம் பெற வேண்டுமா? நாளை, அதாவது 12-4-2025 11 முறை நான் சொல்லும் மந்திரத்தை நான் சொல்லும் முறைப்படி சொன்னால் போதும். நீங்கள் பூஜைகள் ஏதும் பெரியதாக செய்ய வேண்டாம். பூஜைகள் செய்ய முடியாவிட்டாலும் பரவாயில்லை, இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள் போதும். நமது சேனலில் தொடர்ந்து நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களில் உங்களால் எதை செய்ய முடியுமோ அதை செய்யுங்க, நல்லது நடக்கும். எல்லா தரப்பு மக்களுக்காகவும் தான் நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கோம். நாளைக்கு பங்குனி பௌர்ணமி, லக்ஷ்மி பூஜை, மகாலட்சுமி பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஒரு பதிவு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இப்போவும் ஒரு பதிவு கொடுக்குறோம். அந்த பூஜை செய்ய முடியாதவங்க அல்லது இதையும் சேர்த்து செய்யணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக செஞ்சுக்கோங்க, நல்லது நடக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்காக கொடுத்துக்கிட்டே இருப்போம். அன்பு சொந்தங்களே, தமிழ் வருடம் பிறக்க போகுது இல்லையா? தமிழ் வருடத்தின் முதல் மாதமான சித்திரை மாதம் முழுவதும் தினமும் நீங்கள் விநாயகப் பெருமானின் சூட்சும மந்திரத்தை ஒரு 18 முறை எழுதணும் அல்லது சொல்லணும். அப்படி நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய 11 மாதம் உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்கும். அதனால தான் நமது அறக்கட்டளை சித்திரை மாத பிள்ளையார் வழிபாட்டுக்குழு என்ற ஒரு வழிபாட்டு குழுவை தொடங்கியிருக்கோம். இந்த குழுவில் சேர கட்டணம் 351 ரூபாய். இது ஒரு வாட்ஸ்அப் குழு. தினமும் இந்த வாட்ஸ்அப் குழுவில் ஒரு சூட்சம மந்திரம், விநாயகப் பெருமான் மந்திரம் சொல்லப்படும். மந்திரத்தை சொல்ல முடியாதவங்க மாதவிலக்கு நேரத்தில் மற்றும் அசைவ உணவு எடுத்துக்கிற நேரத்தில் நம்ம விநாயகர் அருள் பெற என்ன செய்யணுங்கிற வழிகாட்டுதலும் இந்த குழுவில் நான் தரப்போகிறேன். இந்த குழுவில் சேர இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் உங்களுடைய கட்டணத்தை செலுத்திட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் கொடுங்க. அந்த குழுவின் லிங்க் வழங்கப்படும். சித்திரை மாதம் முழுவதும் இந்த குழு செயல்படும். நான் ஒரு மந்திரம் கொடுக்குறேங்க. இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் தெரியுமா? வீட்டில் அமர்ந்து சொல்ல வேண்டாம். வீட்டுக்கு வெளியே, வீட்டுக்கு நிலைவாசலுக்கு வெளியே அல்லது மொட்டை மாடிக்கு போகணும். எந்த நேரத்தில் வேணால் செய்யுங்க. காலையில் அல்லது இரவு நேரத்தில் அல்லது மாலை நேரத்தில், ராகு காலம் யமகண்ட நேரம் தவிர வேற எப்போ வேணால் இதை செய்யலாம். இயற்கையோட இயற்கையாக இந்த மந்திரத்தை சொல்லணும். அதனால தான் வெளியே வந்து சொல்லுங்கன்னு சொல்கிறோம். வண்டி வாகனத்தில் போயிட்டு இருக்கும்போது இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. வெளியே வந்து வானத்தை பாருங்க. வானத்தை பார்த்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும் 11 முறை. ஓம் ஐம் புவனேஸ்வரி தாயே போற்றிவோம். ஓம் ஐம் புவனேஸ்வரி தாயே போற்றிவோம். ஓம் ஐம் புவனேஸ்வரி தாயே போற்றிவோம். இந்த மந்திரத்தை 11 முறை பங்குனி பௌர்ணமி என்று சொல்லக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக ஐஸ்வர்யம் தேடி வரும். மகாலட்சுமி தாயின் அருள் முழுமையாக கிடைக்கும். அஷ்டலட்சுமி தாய்களின் பரிபூர்ணமான அருளும் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப எளிமையான மந்திரம். ஓம் ஐம் புவனேஸ்வரி தாயே போற்றிவோம். உங்களை பெருசாக எந்த பூஜையும் பண்ண சொல்லலை, பெருசாக விரதம் இருங்கன்னு சொல்லலை, கோவிலுக்கு போங்கன்னு சொல்லலை. உங்கள் வீட்டிலேருந்து வெளியே வாங்க, அல்லது மொட்டை மாடிக்கு போங்க, அல்லது பால்கனியில் நில்லுங்க. நின்று வானத்தை பார்த்துட்டு 11 முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நிச்சயமாக உங்கள் பண தேவைகள் நிறைவடையும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. வருகின்ற அட்சய திருதியை 30/4/2025 ரெண்டு அற்புதமான விஷயம் பண்ண போகிறோம். சொர்ண ஆகர்ஷண மகா யாகம் நடத்தி 2 கிராம், 5 கிராம், 1 கிராம், 2 கிராம் தங்க நாணயங்களை பிரசாதமாக தரப்போகிறோம். அன்றே வேல் சங்கல்ப வாட்ஸ்அப் வகுப்பு என்ற ஒரு 11 வாட்ஸ்அப் வகுப்பை தொடங்க போகிறோம். முருகப்பெருமானின் கையில் இருக்கும் வேலின் பரிபூர்ணமான சக்தியை நீங்கள் பெற 21 சூட்சமங்களை சொல்லித்தரப்போகிறோம். இந்த இரண்டு அற்புதமான ஆன்மீக நிகழ்வுகள் பற்றிய விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விவரங்கள் வழங்கப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.